Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தெய்வ ஜனமே, நீ திடன்கொள் என்கிற இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும், உங்களை மாத்திரமல்ல, இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வேண்டிய கிருபைகளையும் கர்த்தர் தந்தருளி நடத்துவாராக. இந்த நாள் குறிப்பாக குடியரசு தின நாளாக, ரிப்பப்ளிக் டேவாக இதை நாம் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்திய தேசத்திற்கு கான்ஸ்டிடியூஷன், அரசியல் அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒரு நன்னாளாக இந்த நாள் அது காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து டாக்டர் அம்பேத்கர் மூலமாக, ராஜேந்திர பிரசாத் அவர் மூலமாக ஜனங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட சமநீதி, சம உரிமைகள், இன்னும் பல காரியங்கள், அரசியல் அமைப்புகள் எல்லாம் இணைந்து தொகுக்கப்பட்ட ஒரு நாட்களாய் இந்த நாட்கள் அது காணப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல தேசத்திலே நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவ ஜனமே, வேதத்தில் வாசிக்கும் பொழுது உபாகமத்தின் புஸ்தகத்திலே எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். ஆம் தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற இந்த நல்ல தேசத்துக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கத்தக்க இருதயத்தை கர்த்தர் தருவாராக. Give thanks unto the Lord, for he has given us a good land to inherit it. நம்முடைய வாழ்க்கையில் இந்த தேசத்தை சுதந்தரிக்க கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்தாரே, தேசத்தில் வாழ கர்த்தர் கிருபை கொடுத்தாரே, இந்த நல்ல தேசத்துக்காக எத்தனையோ வறுமைப்பட்ட தேசங்கள் உண்டு, எத்தனையோ பஞ்சத்தில் காணப்படுகிற தேசங்கள் உண்டு. உங்கள் தேசத்திற்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களா?
ஜெபிக்கிறதான அந்த அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெருகி கொண்டிருக்கிறதா? இன்றைய தேசத்தில் பலவித மாறுதல்கள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். எங்கேயோ தேசம் போய்கொண்டிருக்கிறது. சம உரிமைகள், பாகுபாடில்லாத காரியங்கள், செக்குலரிசம், பல விதங்களிலே தேசம் காணப்பட்ட சூழ்நிலைகள் இன்றைக்கு முழுவதுமாய் உடைக்கப்படக்கூடிய சில காரியங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். மதவாதங்கள் என்று சொல்லி பல காரியங்கள் உள்ளே நுழைகிறது. தேவஜனமே, இந்த நல்ல தேசத்திற்காக நீங்களும் நானும் செபிக்காமல் வேற ஒருவரும் திறப்பிலே நிற்க முடியாது. வேற ஒருவரும் திறப்பிலே நிற்க முடியாது. தேவன் விரும்புகிறார், இந்த நல்ல தேசத்திற்காக நீ ஜெபிக்க வேண்டும். இந்த நல்ல தேசத்திற்காக கர்த்தரை நீ ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த நல்ல தேசத்திற்காக தேவ சமூகத்திலே நீ விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும் என்பதே தேவனுடைய வாஞ்சையாய் இருக்கிறது. நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் தேசத்தை நினைக்க நீ மறந்து விடாதே. நீ திருப்தியாக்கப்படும் பொழுது தேசத்தில் உள்ள ஜனங்களை மறந்து விடாதே. நீ நன்றாய் நடத்தப்படும் பொழுது உன்னை ஆளுகிறவர்களை மறந்து விடாதே. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, தேவநீர் கொடுத்த இந்த நல்ல தேசம் நாட்களிலும் குறிப்பாய் இந்த குடியரசு தின நாளில் பிள்ளைகள் யாவரும் ஒரு நல்ல ஆண்டவரே ஒப்பனையை எடுக்கத்தக்கதாக, தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கத்தக்கதாக தேசத்திற்காக ஸ்தோத்தரிக்க ஜெபிக்க உதவி செய்தருளும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நல்ல தேசத்தை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல தேசம் நீ திருப்தி அடைந்திருக்கையில் தேவ சமூகத்தில் இந்த தேசத்திற்காக ஜெபிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you. இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.